தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
தம்பி மகாபிரபு, என்னைக்குமே நீங்க தான் மொத வணக்கம் வைப்பீங்க. இன்னைக்கு நான் வச்சிருக்கேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
எனக்கு காசு வேணுமா?
இல்ல இல்ல, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ம்.
அதாவது என்டிஏ கூட்டணி இருக்குல்ல, அதுல ஒரு மிகப்பெரிய விரிசல் விழ போகுது.
ம்.
ஏன்னா anbumani ramadoss இருக்கார்ல, அவர் வந்து annamalai யை திட்டி விட்டாராம். பாத்தியாப்பா, கூட்டணிக்குள்ள இப்படி மாறி மாறி திட்டிக்கிறதெல்லாம் என்னப்பா இது?
annamalai யை திட்டல. ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுற?
ஆ. என்னப்பா அப்படித்தானப்பா செய்தியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. என்ன annamalai அப்படி இப்படி.
நீ நினைக்கிற annamalai திட்டல.
ஆ.
அவர் வந்து அவர் கட்சி நிர்வாகியான annamalai யை வந்து திட்டியிருக்காரு.
அப்படியா? ஓ, பாமகல annamalaiன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள திட்டியிருக்காரு.
ம். அவங்கள திட்டிருக்காரு. ரொம்ப குஜாலா அவரையே.
ஐயையோ! நான்
பாமகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு.
ஆமா.
அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல வர எலெக்ஷனை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத பத்திலாம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து பாமக தலைவர் அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து சில கருத்துக்களை வந்து தொண்டர்கள்கிட்ட பரிமாறியிருக்காரு.
ஓகே.
அப்போ வந்து எதிர்வரிசையில வந்து annamalai அப்படின்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
ம்.
என்ன annamalai அப்படியே பார்த்துன்னே இருக்கிற, அந்த தொகுதியில எப்பேற்பட்ட தொகுதி தெரியுமா, 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அது அப்படின்னா பேசியிருக்காரு.
ம். ம். எந்த ஸ்லாங்கில தான் பேசினாரா?
இல்லை இல்லை, நான் அந்த ஸ்லாங்கில் பேசுகிறேன்.
ஆ.
அவர் அப்படிதான் இன்னும் அப்படியே பார்த்துன்னே இருக்கிற, 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அது அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஸோ வந்து அந்த annamalai தான் அப்படி பேசியிருக்காரே தவிர நீ நினைக்கிற annamalai கிடையாது.
சரி, சரி. ம்.
என்ன annamalai அப்படியே பார்க்குறேன், அப்படியே பார்த்துன்னுக்கிறேன். ஒன்று தான் சேர்த்து சொல்கிறேன், உன் தொகுதியில் வாங்கினிய ஓட்டு 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். 10 மாதம் தான் இருக்குது. 10 மாதத்தில் களத்தில் இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
அப்ப annamalai யை வந்து அவர் எதுவும் சொல்லல. என்னப்பா சந்தோஷமா இருந்தேன், இப்படி வந்து மொதல் செய்தியிலேயே இப்படி மூட் அவுட் ஆக்கி விட்ட. சரி, நீ அப்படி இரு. ஆனா நான் வந்து எங்க முதல்வர் அவர்கள் பேசின ஒரு செய்தி வந்து உன்கிட்ட சொல்ல போறேன்.
ம். சொல்லி தொலை.
அதாவது நம்பர் 1 முதல்வர் அப்படின்னு எனக்கு பேர் வாங்கணும்னு ஆசை கிடையாது.
ம்.
நம்பர் 1 தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் முதன்மையான ஒரு மாநிலமா இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காரு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம
அப்போ ரிசைன் பண்ணிடுங்க.
இந்த மாதிரிலாம் இப்ப பேசாதப்பா, நான் ஒரு செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இப்படி ஊடால முட்டுக்கட்டை போட்டுனா என்ன பண்ற?
என்ன நான் நீ இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயா அப்படின்னு சொல்கிறேன் உன்னை.
இது என் சொந்த கடை, நான் எப்படி ரிசைன் பண்ண முடியும்?
அப்போ ரைட்டு.
எதை சொல்ல வந்தேனே?
ம்.
அதாவது இந்த எதிர்கட்சிகள் தலைவர் இருக்காங்களே, இந்த எதிர்கட்சிகள்லாம் உன்ன மாதிரி ஆட்கள்.
ம்.
எப்படி உங்களுக்கெல்லாம் புத்தி சரியில்லையோ, புத்தினா உங்களுடைய எண்ணங்கள் சரியில்லையோ, அதே மாதிரி தான் எதிர்கட்சி தலைவர்களுக்குமே எண்ணங்கள் சரியில்லை.
ம். புத்தி கையில் இருக்குது கத்தி, அதை வைத்து நான் செய்வேன்.
ம். ம். ஏன்பா இப்படிலாம் பேசுற? ஒரு செய்தியை முழுசா சொல்ல விட மாட்டியே.
குடிச்சிட்டு வந்தேன்,
குடிச்சிட்டு வந்தியா? என்ன நல்ல கடையில போய் டீ குடிச்சிட்டு வந்தேன் அப்படிம்ப.
தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்பா.
தண்ணி குடிச்சிட்டு வந்தியா?
அது அதான் தெரு தெருவுக்கு இருக்குதே, அதான்.
ஆ. சரி, அதெல்லாம் விட்டுரு. அதனால என்னன்னா, எதிர்க்கட்சிகள் வந்து இப்படி நான் நல்லது பண்ணணும்னு நினைச்சாலுமே என்ன குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் எது பேச மாட்டியா?
என்ன முக்கியமான விஷயம்?
87ல வந்து உயிர் தியாகம் செய்த அந்த வன்னியர் இடஒதுக்கீடுக்காக உயிர் தியாகம் செஞ்சாங்க இல்லையா, அவங்களுடைய மணிமண்டபம் திறந்துட்டு இருக்காப்பா இன்னைக்கு விழுப்புரத்துல.
ஆமாமா. ஆமாப்பா, அது முக்கியமான செய்தி. அதை நீ சொல்லணும். எங்களுடைய சாதனைகளை உன்ன மாதிரி ஒரு எதிர்க்கட்சிக்காரன் வாயால சொல்லணும் அப்படின்னு தான் நான் அப்படியே போட்டு வாங்கினேன்.
ஆமா, துரைமுருகன் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்ன பேசியிருக்காரு தெரியுமா?
ம். ஆ.
வன்னியர்களுக்காக கலைஞர் அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் செய்த உதவியை இந்த மக்கள் மறந்தாங்கன்னா இந்த மக்கள்லாம் நன்றி கெட்டவங்க.
ம். ஆ. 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 அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
ஆமா, 26ல கண்டிப்பா ஓட்டு போட்டுருங்க.
ம். ஆனா anbumani ramadoss என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து எங்க அப்பா வந்து சந்திச்சு பேசினாரு.
ம்.
அவர் வந்து உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேசினாராம். இன்னும் கொஞ்ச நாள்ல அதுக்கான வன்னியர்களுக்கான உதவிகள்லாம், அதாவது நலத்திட்டங்கள்லாம் செய்ய முன்படும் போது அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் உடல்நல பாதிச்சு அவர் இறந்துட்டாரு.
இறந்து போயிட்டார்.
அதுக்கப்புறம் கலைஞர் கூட ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட அவங்க வந்து நல்லதும் பண்ணல கெட்டதும் பண்ணல, அப்படியே இருந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு அவர் ஒரு நல்லதுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி எங்களை குறை சொல்லியிருக்காரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், வன்னியர்களுக்காக இன்னைக்கு நாங்க வந்து ஒரு மணிமண்டபம் திறந்திருக்கோம்ல, அதை வந்து அவர் பெருசா நினைக்க மாட்டாரா?
ம். ம். அதெல்லாம் ஓட்டுக்காக தானே.
ஓட்டுக்காகலாம் கிடையாதுப்பா. எப்பா ஓட்டுக்காகன்னா நம்ம அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் தானே திறக்கணும். நம்ம ஏன் இந்த வருஷம் திறக்கிறோம்? அது அந்த மக்களுடைய வேண்டுகோளா இருந்துச்சு.
ம்.
அவங்களுடைய என்ன சொல்றது, இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
சரி.
ஸோ அதனால தான் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பண்றது தான் எங்க அரசாங்கத்துடைய ஒரே எண்ணம்.
ம்.
அதுதான் இதன் மூலமா தெரிய வருது.
ம். பொன்முடி அவர்கள் பத்தி சொல்லியிருக்காரு பாருங்க முதலமைச்சர். என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆ.
பொன்முடி இருக்கார்ல, அவர் கண்டெடுத்த முத்துங்க.
ஆமா.
அவரு ஆழ்கடல்ல கண்டெடுத்த ஒரு அற்புத முத்துங்க அவர்.
அப்படியா? ம். ஆனா என்னன்னா அமைச்சரவையை மாத்தி விட்டாங்க. அது கொஞ்சம் இதா இருக்கு.
அது விடுங்க, அது டம்மி அமைச்சர் கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் இப்ப பேசக்கூடாது.
ஆ. ஆ. ம்.
ஆழ்கடலில் கண்டெடுத்த அற்புத முத்து பொன்முடி.
ஆமா. எங்க கட்சியில இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி, ஒவ்வொரு நிர்வாகிகளும் சரி, ஆழ் கடல்ல தேடி எடுத்த முத்துக்கள் தான்.
ம். ம்.
அது வந்து அமைச்சர் ஒருத்தரை மட்டும் சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான். எல்லாரையும் சொல்லியிருக்கணும்.
ம்.
என்னையும் கூட சேர்த்து சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்லாம விட்டாரு. என்ன பண்றது?
இந்த கூவுரையே சொல்லித்தானே ஆகணும்.
ம். ஆமா. சரிப்பா, நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்தேன். அதை நீ பாதியிலே தடுத்துட்ட பாத்தியா?
சரி சொல்லு.
ஆளுநர் அவர்கள் வந்து தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாரு?
ம்.
தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வராகணும், அதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்றாருல.
ம். ஆமா.
இதை பத்தி திருமாவளவன் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பாவி தலித் மக்களை ஆளுநர் வந்து அபகரிக்க முயற்சி பண்றாரு, அதனாலதான் அவர் இப்படி பேசிட்டு வர்றாரு, தலித்துகளே உஷாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ம். அது மட்டுமா பேசியிருக்காரு?
என்னன்னு ஆ.
வேங்கை வயலுக்கு போற விசிகவினர் வந்து தடுப்பது வந்து சரியான ஒரு போக்கு கிடையாது.
ஆ.
காவல்துறை வந்து இதை செய்யக்கூடாது, அனுமதிங்க, உள்ள போட்டவங்க.
ஆ. ஆ. அப்படிலாம் அவர் பேசினாரா? நீயா சொல்ற மாதிரி இருக்கே.
இல்ல பேசியிருக்காரு.
உண்மையிலேவா?
சரி, ஏதோ அவர் வந்து என்ன சொல்ல, கூட்டணியில இருந்தாலும் ஏதோ ஏதோ தோழமை சுட்டலா, தோழமையா சுட்டியிருக்காரு.
ம்.
அது எங்க தலைமை வந்து அதெல்லாம் கண்டுக்கிடாது. என்ன சொல்றது, நாங்க எங்களுடைய வேலைகளை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி சரி. இந்த சாம்சங் தொழிலாளர் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, பாத்தியா?
உண்மை. ஆமா. ஆமா, ஏதோ தொழிற்சங்கத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா?
ஆமா ஆமா.
ஆ.
இந்தியா சாம்சங் தொழிற்சங்கத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம். சரி, சரி.
CITU உள்ள போது போல பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க.
ம். அப்படியா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு.
ம்.
அந்த போராட்டத்துக்கு அப்புறமா இப்போ வந்து இந்த தொழிற்சங்கம் துவங்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த தொழிலாளர்களுக்கு நல்லது நடந்தா சரிதான்.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு தொழிலாளர்களுக்கு நல்லது செய்யும் ஒரு அரசாங்கமாக தான் இருக்கோம்.
ம்.
அதை வந்து தொழிலாளர்கள் பயன்படுத்திக்கணும். அதுதான் எங்களுடைய ஒரே வேண்டுகோளாக இருக்கு.
அப்படியா?
ம்.
சரி சரி. அது ஒரு பக்கம் இருக்க, savukku shankar இருக்கார்ல, விசில் ப்ளோவர், அவர் ஒரு ரகசியமான விஷயத்துல வந்து உடைப்பார்.
ம். ஆமாம். ஆ. ஆமாம்.
காவல்துறையில இது நடந்துட்டு இருக்கு பாருங்க அப்படின்லாம் வந்து.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி வருத்தப்பட்டாரே, ஒரு ரெக்கார்டிங் கூட வைரல் ஆச்சு பாத்தியா?
அது உனக்கு எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாது?
எப்ப நீ வந்து அவரை பத்தி பேசும்பொழுது நான் அவரை பத்தின ஒரு செய்தியை சொல்லணும்ல, அது என்னுடைய கட்டாயம் தானே.
சரி சொல்லு சொல்லு, என்ன ஆயிட போகுது சொல்லு.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அவங்களுடைய குடும்ப விஷயத்தை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி
அது யாருடைய குடும்பம் அப்படிங்கிறது வந்து அந்த ஆடியோ ரெக்கார்டிங்ல இல்லை.
சரி.
ஆனா யாரா இருந்தாலுமே ஒரு அரசியல்வாதியுடைய குடும்ப விஷயத்தை பத்தி பேசுறது தவறு அப்படின்னு அவர் உணர்ந்திருக்காரு. அதுக்கு வந்து முதல்ல அவரை வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிடுவோம்.
அப்படியா?
ஏன்னா அவர் தப்பை உணர்ந்துட்டார்ல, தப்பை உணர்ந்த யாருனாலுமே நம்ம வந்து பாராட்டணும், அவங்களுடைய மன்னிச்சு ஏத்துக்கணும்.
ம். ம்.
அதான் நம்மளுடைய குணமா இருக்கு. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு?
சரி சரி. இன்னைக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வழக்கு சம்பந்தமாக சென்னை பத்திரிகையாளர் மன்ற இணை செயலர் நெல்சன் சேவியரின் 2 செல்போன்களை இவ்வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர்.
ம். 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 ம்.
தந்தி டிவி மற்றும் புதிய தலைமுறை சேனல்களின் பத்திரிகையாளர்களின் செல்போன்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த பறிமுதல் தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓ! சென்னை பிரஸ் கிளப்ப கேட்டிருக்காரு.
ஆமா ஆமா, நெல்சன் சேவி தெரியும்ல?
ம். நெல்சன் சேவியர் தெரியும். அதாவது பல ஊடகங்கள்ல வேலை பார்த்தாரு. இப்போ கூட வேலை பார்த்துட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்காரு. அது பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய இணை செயலராகவும் இருக்கார் போல.
Okay, okay.
இப்போதான் இல்லை ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுது பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா. அந்த அவங்க டீம் ஜெயிச்சது. ஆமா.
2 செல்போன் எடுத்திருக்காங்க அவர்கிட்ட இருந்து அப்படின்னு இவர் சொல்றாரு.
என்னன்னு தெரியல அப்படின்னு இவர் சொல்றாரு. போலீசார் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் எப்படி இதை வெளியே சொல்றாருன்னு எனக்கு தெரியல. போலீசார் விசாரணைக்கு இல்லைங்க, போலீசார் விசாரணைக்கு இதெல்லாம் இடையூறா இருக்க வாய்ப்பு இருக்குது தானே.
அதான் விசில் ப்ளோவருங்க. ம்.
இப்படி வெளியே சொல்லலாமா? அது தப்பு தானே. இப்படியே தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, என்ன பண்ண, இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய நியூஸ் போய்கிட்டு இருக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும். இந்த மோனாலிசான்னு ஒரு பொண்ணு வந்து அந்த கும்பமேளால ஃபேமஸ் ஆச்சு அதானே?
அது ஒன்று போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து 10 நாள்ல 10 கோடி சம்பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புரளியை கிளப்பி விட்டாங்க.
வா, போறலையா?
ஆமா, அந்த பொண்ணு பாவம், அவங்களே பூ வித்து குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மணிலாம் வித்துக்கிட்டு இருக்காங்க போல.
ஆமா ஆமா, பூ விற்கிறாங்க, மணி விற்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பொண்ணு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொந்த ஊருக்கே அனுப்பிட்டாரு.
ம்.
அந்த பொண்ணுகிட்ட போய் நீங்க வந்து 10 கோடி ரூபா சம்பாதிச்சிட்டீங்களாமே அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம், ஒரு
இந்த பாலிவுட்ல வந்து சான்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
சான்ஸ் கொடுக்க போறேன்னு ஒரு இயக்குனர் சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையில கொடுத்தாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம். ம். அந்த பொண்ணு போட்டோ தான் நீ வால்பேப்பர் வச்சிருக்க.
எப்பா நான் வச்சிருக்கிறது பொண்ணு போட்டெல்லாம் கிடையாது, அது வந்து சாமி போட்டா.
ம்.
நீ கொஞ்சம் இதா பேசு, சரியா? பார்த்து பக்குவமா பேசு.
சரி சரி
நான் வந்து உண்மையான செய்திக்கு வர்றேன். அதாவது ஹரியானா மாநிலம் இருக்குல்ல, ஹரியானா மாநிலத்துல இருந்து தான் டெல்லிக்கு வந்து யமுனை நதி பாயுது.
சரி.
ஸோ இந்த யமுனை ஆத்துல வந்து பாஜக அரசு, ஹரியானால வந்து பாஜக ஆட்சி தானே போய்கிட்டு இருக்கு, அவங்க வந்து விஷத்தை கலக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் இருக்கார்ல, யாரு நம்ம டெல்லியுடைய முன்னாள் சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு புரளியை கிளப்பி விட்டாரு.
ம். ம்.
நச்சுத்தன்மையுடைய குப்பைகள்லாம் கலக்குறாங்க, அதனால விஷமாயிருச்சு தண்ணி அப்படின்லாம் சொல்றாரு.
சரி.
அதுக்கு வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு டெல்லி நீர் வாரிய சிஇஓ சில்பா செண்டே வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது குளிர்காலத்துல வந்து நீர்வரத்து வந்து கம்மியா இருக்கும், அதனால தொழிற்சாலைகள்ல இருந்து கழிவுகள்லாம் சேர்ப்பாங்கல்ல, அதனுடைய செறிவுத்தன்மை அதிகமாகி விஷத்தன்மை வந்துருச்சு, இதுக்கும் ஹரியானா மாநில அரசுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எதை எதை வச்சோ அரசியல் பண்ணுவாங்க. இந்த இவர் பாத்தியா, யாரு எங்க கூட்டணியில தான் இருக்காரு, இந்திய கூட்டணியில, அவர் வந்து இந்த மாதிரி நீர் அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா இது, எங்க கூட்டணியில இருந்தாலுமே.
எலெக்ஷன் வருதுல டெல்லியில, எத்தையாவது கிளப்பி போட வேண்டியது தானே.
ஆமா ஆமா. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டணியில, அதாவது இந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து சஞ்சய் சிங்னு நினைக்கிறேன் அவர் பேரு.
ம். ஆம் ஆத்மியா? ம்.
ஆமா, ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த சஞ்சய் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சரி.
அவர் வந்து நாங்க 60 தொகுதிகளில் ஜெயிப்போம், 70 தொகுதிகள் இருக்கு, அதுல நாங்க 60 தொகுதிகள் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி புரளியை கிளப்பி விட்டு இந்த மாதிரி ஜெயிப்பாங்களோ என்னமோ.
இப்படிதானே தமிழ்நாட்டிலையும் பொருளை கிளப்பி விட்டு ஜெயிக்கிறீங்க நீங்க.
எப்பா தமிழ்நாட்டுல உண்மையான வாக்குறுதிகளை கொடுத்து ஜெயிச்சிருக்கோம், அது உனக்கு தெரியாது.
ம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வேலைவாய்ப்பு இழக்கிறாங்களா இளைஞர்கள்.
ம். வேலை வாய்ப்பா?
ஆமாம், அப்படிலாம் வந்து நியூஸ் போயிட்டு இருக்கு.
என்னப்பா
ஆதாரமாக நேற்று கோயம்புத்தூரில் வந்து ஒரு IT company மூடியிருக்காங்க.
ஐயோ, என்னப்பா திராவிட மாடல் ஆட்சியில புதுசு புதுசா வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நாங்க சொல்றோம்.
அதெல்லாம் சும்மா பேப்பரில் தானே. ஆமாம், அதை பாருங்க.
பேப்பர்ல தாங்கிற.
கோவையில் உள்ள அமெரிக்கன் மென்பொருள் நிறுவனத்தில் 2000 ஊழியர்கள் திடீர் பணி நீக்கம்.
ம். ம்.
ஃபோகன் எஜுமேட்டிக்ஸ் என்ற நிறுவனத்தில் இமெயில் மூலமாக ஊழியர்கள் பணி நீக்கம் என தகவல்.
ஓ.
போதிய அளவில் பணி இல்லாததால் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த ஊழியர்கள் வந்து இன்னைக்கு அரசாங்க அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்காங்க.
ம். ம். என்னப்பா 2000 பேரை ஒரே இதுல தூக்கிட்டாங்கன்னா, மெயில் எழுப்பி தூக்கிட்டாங்கன்னா என்ன?
ஆமா, 2000 பேரை தூக்கியிருக்காங்க.
ம்.
பத்தியா ஐடி ஊழியர்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாஜக அரசாக தான் இருக்கும்.
பாஜக அரசு.
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள மட்டும் வேலையை விட்டு தூக்குறாங்க அப்படின்னா, இந்த கம்பெனிக்கு வந்து நிறைய கிளைகள் இருக்கும்.
ம்.
இந்தியா முழுக்க இருக்கலாம், பெங்களூர்ல இருக்கலாம், ஹைதராபாத்ல இருக்கலாம்.
ம்.
ஆனால் கோயம்புத்தூர்ல மட்டும் தூக்குறாங்க அப்படின்னா ஏதோ சதி திட்டம் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நீ வந்து ஒன்று சொல்லியிருந்த தெரியுமா?
என்னது?
அதாவது எங்களுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு. அது ஒரு நல்ல செய்தி, அதை வந்து நம்ம சொல்லிக்கிடுவோம்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசியலில் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. மைத்ரேயன் அப்படின்னு ஒரு முன்னாள் எம்பி இருந்தார்ல, அதிமுகல இருந்தார்.
ஆமா, அதிமுக. ஆ.
அதுக்கப்புறமா பாஜகல போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா.
இப்ப திரும்ப அதிமுகல வந்து சேர்ந்துட்டாரு. அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமைப்பு செயலாளர் பதவி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்காரு.
சேர்ந்துட்டாரா? ம்.
இதுதான் வந்து முக்கியமா பார்க்கப்படுது.
எத்தனை நாள் அங்க இருப்பாரு?
எனக்கு தெரியல. ஆனா வந்து அவர் வந்து பாஜகல நல்ல தொடர்பு உள்ள ஒரு நபர். பாஜக கூட நெருக்கமான தொடர்பு வச்சிருந்தவர். அவர் வந்து திரும்பவும் அதிமுகவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா நாங்க வந்து சொல்றாங்க, எங்க அதிமுகல இருந்து எல்லாரும் நாங்க இழுக்கிறோம் இழுக்கிறோம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாஜகல இருந்து அதிமுக இழுத்துக்கிட்டு இருக்குன்னு நாங்க சொல்ல முடியுமா? கட்சின்னா மாறி மாறி போக தான் செய்வாங்க. இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு.
அதே போல கஸ்டமர்னா மாறி மாறி கடைக்கு போக தான் செய்வாங்க. உன் கடைக்கே வரணும்னு நினைக்காத.
நான் நீங்க வர வேண்டாம் தான் நான் சொல்றேன். வர்றது புரளியா பேசுறது, என் புழுப்ப கிளத்த விட்டுறது.
இது புழுப்பா உன் பொழப்பு கெடுக்கிறாங்களா?
பொழப்பு பொழப்பு. ஆமா.
பக்கத்து கடைக்கு போறேன், வரையா?
போ போ போ, அங்க எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி போட்டு நிறைய காசு வாங்குவான்.
நல்ல டீ குடிக்கலாம்.
போ அங்க போ.
ஜிஎஸ்டியா?
ஆ.
சும்மா கடை, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி.
ம்.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.